அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஆடி சங்கடஹர சதுர்த்தி. ஆடி மாதம் என்றாலே கோயில்களும் திருவிழாக்களும் தெய்வங்களுக்கான சிறப்பு வழிபாடுகளும் அன்னதானங்கள் போன்றவை நடைபெறும் ஒரு அற்புதமான மாதம். இந்த ஆடி மாதத்தில் பௌர்ணமி தினத்திற்கு நான்காவது தினம் அல்லது திதியாக வரும் நாளே ஆடி தேய்பிறை சதுர்த்தி அல்லது மாத சங்கடஹர சதுர்த்தி தினம். விநாயகர் வழிபாடு மற்றும் விரதத்திற்குரிய மிக சிறந்த தினம் இந்த ஆடி மாதத்தில் வர சங்கடஹர சதுர்த்தி. அதுவும் புதன்கிழமையே வந்துள்ளது. ஆடி சங்கடஹர சதுர்த்தி தினத்தன்று அதிகாலையில் நீராடி காலை முதல் மாலை வரை விநாயகர் பெருமானை நினைவோடு ஏதும் உண்ணாமல் விரதம் இருத்தல் வேண்டும். உணவு சாப்பிட வேண்டிய நிலையில் இருப்பவர்கள் உப்பு சேர்க்காத உணவு அல்லது பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதத்தை மேற்கொள்ளலாம். மாலையில் அருகிலுள்ள விநாயகர் கோயில் சந்நிதிக்கு சென்று விநாயகர் பெருமானுக்கு நடைபெறும் அபிஷேகத்திற்கு பசும்பால் மற்றும் வாசமிக்க மலர்கள், விபூதி, மஞ்சள் போன்ற அபிஷேக பொருட்களை தந்து அபிஷேக பூஜையில் கலந்து கொண்டு விநாயகரை வழிபடுதல் வேண்டும். வழிபாடு முடிந்து ஆலயத்தை எட்டு முறை வலம் வந்து வணங்குதல் வேண்டும். கோயிலில் அனைத்து பூஜை வழிபாடுகளும் முடிந்ததும் வீட்டிற்கு வந்து விநாயகரை வணங்கி பூஜை அறையில் நைவேத்தியம் வைக்கப்பட்டுள்ள பழத்தை சாப்பிட்டு விரதத்தை நாம் முடித்து கொள்ளலாம். ஆடி மாத சங்கடஹர சதுர்த்தி தினத்தன்று விநாயகருக்கு விரதம் இருந்து வழிபடுவதால் காரிய தடை, தாமதங்கள் போன்றவை நீங்கும். புதிதாக மேற்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். நாம் விரும்பிய பலன்கள் நமக்கு உண்டாகும். பெண்களுக்கு நல்ல வரன் அமைந்து திருமணம் இனிதே நடைபெறும். குழந்தைகள் கல்வியில் சிறப்பாக தேர்ச்சி பெறுவார்கள், வெற்றியும் பெறுவார்கள். நீண்ட காலமாக வேலை தேடி அலைந்தவர்கள் சீக்கிரத்தில் நல்ல வேலைக்கு கிடைக்க பெறுவார்கள். தொழில் முன்னேற்றம் பெறும், வியாபாரம் முன்னேற்றம் பெறும், செல்வ வளம் பெருகும், குடும்ப ஐஸ்வர்யம் கூடும், குடும்பத்தில் இருந்து வந்த சச்சரவுகள் நீங்கும். அதே போல் ஏதாவது சொத்து தகராறு இருந்தால் அத்தனையும் தீர்ந்துவிடும். சகோதரர் வழியில் ஏதாவது பிரச்சனைகள் தொல்லைகள் இருந்தால் அவைகள் பனி போல விலகிவிடும். இன்றைய தினத்தில் நாம் விரதம் இருந்து விநாயகர் பெருமானை வணங்கி வந்தால் வாழ்வில் அனைத்து சுபிக்ஷங்களும் கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்தை தொடங்குறதுக்கு முன்னாடியும் விநாயகர் பெருமானை நினச்சிட்டு விநாயகர் பெருமான் கிட்ட சொல்லிட்டு நம்ம விஷயத்தை தொடங்கினோன்னா அதில் நிச்சயம் வெற்றி தான். நம்ம கூடவே இருந்து அந்த விஷயம் முடிகிற வரைக்கும் நமக்கு விநாயகர் பெருமான் அருள் புரிவாருங்க. சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு நம்ம கோயிலில் பிள்ளையாருக்கு நடக்கிற அபிஷேகங்கள் அலங்காரத்தில் கலந்துக்கணும். பிள்ளையாருக்கு தேங்காய் உடைக்கணும். அதே போல் நம்ம கோயிலில் அர்ச்சனை பண்ணலாம். நம்ம குடும்பத்தில் உள்ள அனைவரும் நீண்ட ஆயுளோட எந்த ஒரு குறையும் இல்லாமல் நோய் நொடி இல்லாமல் நல்லபடியாக வாழணுன்றதுக்கு நம்ம இன்றைக்கி பிள்ளையாருக்கு அர்ச்சனைக்கு கொடுக்கலாம். நம்ம எப்படியெல்லாம் நம்மளோட வேண்டுதல் முறை உண்டோ அந்த மாதிரிலாம் நம்ம இறைவனை வேண்டிக் கொள்ளலாம். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவியை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுவது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுறது கூட ஒரு உதவி தான். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நம்ம செய்யும் அனைத்து காரியங்களிலும் நம்ம கூடவே இருந்து துணை புரிவார். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.